முதல்ல நல்லா இருக்கானு பாரு ரொம்ப டாப்பு ஆமா இந்த வலது கம்பு கூட்டில கொஞ்சம் கிழிஞ்சிருக்கணுமே ஆமா கிழிஞ்சிருக்கு மேல இருந்து ரெண்டாவது பித்தா இருக்காத ஆமா பித்தான நீ வச்சிருக்கியா வச்சிருக்கேன் ஏண்டா என் தங்கச்சிட்ட தேய்க்க கொடுத்திருந்தேன் அது வந்து வந்தீடா திருட்டு பையல ஏய் மரியாதை இல்லாம பேசாத உன் சடனை சொல்லு கள்ளி தர வாங்கிக்க எங்க பாரம்பரியமே வேறடா ஆ பார்த்தாலே தெரியுது விஷயத்தை சொல்லு உனக்கு முள்ளக்குடி தெரியுமா முள்ளக்குடி ஒரு நாள் முருகன் தேர்ல வரும்போது அந்த முள்ள கூடி தேர்ல சிக்கிக்குச்சு உடனே முருகன் வேலை எடுத்து நம்பி பார்த்தாரு வரல முல்லைக்கு தேர கொடுத்துட்டு முருகன் நடந்தே போயிட்டாரு அன்னைக்கு தேர் கொடுத்தான் முருகன் இன்னைக்கு எங்க ஊரு பாட்டுக்காரனுக்கு இருக்கு இந்த வடக்கு விநாயகர் சட்டையை கொடுத்தான்னு சரித்திரம் பேசா அது போகட்டும் அந்த சட்டையில ரெண்டு ரூபாய் இருக்குமே என்னடா நானும் தவிடும் கடலம் தின்ட்டோம் இதுக்கு சேர்த்து தின்னுங்க இதையே சரித்திரம் சேர்த்து எழுதிக்கிட்டோம் இது கொடுத்து குடுத்து செவந்த கைடா முருகனுக்கு அண்ணன் தான் இந்த வடக்கு விநாயகம் வரட்டுமா அத உட்காந்துருக்கே அவனுக்கு பல்புடி வாங்கி கொடுக்கட பாத்தியா தவிடு நாம படிக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகன் தேருன்னு நம்ம கிட்டே ஏதாவது சொல்லி குழப்பானுங்க நமக்கு தெரியாதா முல்லைக்கு தேர் கொடுத்தது அனுமார் நீ அவங்க சொல்ல வேண்டியது அவன் கிடக்குறான் சின்ன பையன் அவன் போய் பேசிக்கிட்டு நீ வாடா என்ன முட்டையா கிட்டத்துல வந்துட்ட தம்பி நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன் கடுமையா உழைக்கிறேன் தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழியே காணமாப்பா

உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு ஏறாம் பாரு எதுல மிஷின் மேல போட்ட நான் உன்னை என்னமோ நினைச்சேன் ரொம்ப தங்கமான ஆளா இருக்கிய ஆமா அந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது எல்லாம் பல கடை ஏறி இறங்கின அனுபவம்தான் தான் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான் எங்கிவனை நான் பெறவே முதலாளி வர்றாரு நான் இடத்த காலி பண்றேன் பக்குவமா பேசி சுத்திச்சால் தரமா புரட்சிக்கோ நடந்துக்கிறேன் நடந்துக்கிறேன் ஓ காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும் இத பாரு கடையை பூட்டிட்டு சாவி நேரமாச்சு நமக்கு எது சாவி கம்பி தானே அட கம்பிய மரியாதையா சாவின்னு சொன்ன முதலாளி நம்ம ஊர்ல திருடங்க தொல்ல சாஸ்தி ஆகி போச்சு இப்படிதான் பாருங்க பக்க தெருவுல பூட்டை உடச்சி எல்லா ஜமான் அள்ளிட்டு போயிட்டாங்க அப்புறம் அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன் என்ன சாமி ஆடுறீங்க புள்ள இருக்குதுப்பா உன் பொறுப்பு உணர்ச்சியை பார்த்த உடனே அப்ப நான் பத்தமா கடையை பத்திரமா பாத்துக்க இருங்க இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க போன மாசம் தானப்பா சம்பளம் கொடுத்தேன் நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு ஆமா பணம் எதுக்கு என் ஜாக்கெட் செலவுக்கு என் பாக்கெட் செலவுக்கு எவ்வளவு வேணுங்கிற ஒரு இருநூறுவா கொடுக்க சம்பளத்தை கழிச்சுங்க

பிரிட்டிஞ்சு அம்மியில இஞ்சியை வச்சு நச்சிக்க வேண்டியது ஐயோ மறுபடியும் இஞ்சிச்சார் ஆளை விடுங்க ஐயா எல்லும் தெரிந்து பேசாம எந்த சை பட்டம் திறக்க மாட்டேங்குது நிரூபம் பேச எங்கிருச்சா போறோம் உன பத்தி தெரிஞ்சு தாண்டா வந்திருக்கேன் முதலாளி வந்திருக்கண்டா சாவியை கூட அதுக்கு சாவியாது இந்த கம்பிய போட வந்துடும்

விடுவானே ஒளி எதிர்காலம் உள்ள என்ன பஸ்ஸா கைய காட்டி நிறுத்துற எங்க போறீங்க கடைக்கு தான் கடைக்கா யார காவலுக்கு போட்டிருக்கீங்க சரியான ஆழத்தான் யா போட்டிருக்கிறேன் அப்படி மாதிரி கிடைக்காது ஐயா அவன் காவல் தெய்வம் ஐயா காவல் தெய்வமா போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை பார்க்கத்தானே போறாங்க எனக்கு போட்டியா கடை எவனோ எல்லாத்தையும் கண்ண மூடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு வடக்க தலை வச்சு படுக்காதரா சுத்தமா வலுச்சுக்கிட்டு போயிடுன்னு இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறா எல எந்திருடா எலையை முடிச்சுட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா என்ன கூட்டமா இருந்திருக்கீங்க துணி தைக்க வந்தீங்களா உன்னை கிழிக்க வந்திருக்கிறா ஏன் ஏடா கடையை பாடுறான் ஐயோ முன்னாடி கடையை காணா வித்து பிடிங்களே கடையை காணம்னு என்னைய கேக்குறியா உன் மேல பாரு ஏன் என் மேல கண்ண ஐயோ என் சட்டை காணமே அதுக்குள்ள எரநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே கடைக்கு வழி